நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைக்காதீங்க. ஆமாம், நான் விளையாடல. என் தாத்தா சாகுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன கடைசி வார்த்தை இதுதான், பணத்தை சேமிக்காதே. இதை கேட்டதும் நான் அதிர்ச்சியானேன். ஆனா அவர் அதுக்கு சொன்ன காரணம் என் வாழ்க்கையையே மாத்திருச்சு. அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? நீங்க பணத்தை சேமிச்சுட்டே இருந்தா ஒரு நாள் பணம்தான் உங்களை விட்டு போயிடும். இந்த உண்மையை எனக்கு சொல்லிக் கொடுத்தது என் தாத்தா. இந்த வீடியோ முடிஞ்சதும் நீங்க பணத்தை பற்றி நினைக்கிற விதமே மாறிடும். வணக்கம் நண்பர்களே, Buddha Shastra சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப் போற விஷயம் ரொம்ப வித்தியாசமானது, ஆனா ரொம்ப ஆழமானது. பணத்தை சேமிக்காதே. என்னது சேமிக்காதேன்னா? எல்லா பெரியவங்களும் சேமி சேமி ன்னு தான் சொல்லுவாங்க அல்லவா? ஆனா என் தாத்தா சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை பாடம் வேற மாதிரி. இன்று நாம் பார்க்கப் போகும் கதை, பணம் என்றால் என்ன, அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை ஒரு தாத்தா தனது பேரனுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். நம்மில் பலரும் பணத்தை ஓடி ஓடி சேமிக்கிறோம், ஆனால் வாழ்க்கையை வாழ மறந்து விடுகிறோம். இந்த கதை உங்கள் நிதி நிலைமையை மட்டுமல்ல, உங்கள் மனநிலையையும் மாற்றும். வாங்க கதைக்குள் போகலாம். அந்த ஊர்ல ஒரு சின்ன வீடு, முன் திண்ணை, மர நாற்காலி. அதுல என் தாத்தா. நான் இளைய வயசுல எப்போதும் ஒரு கேள்வி என்னை தொந்தரவு பண்ணும். தாத்தா, நீங்க இவ்வளவு எளிமையா வாழ்றீங்க, பணம் சேமிக்கலையா? அவர் சிரிச்சார். அந்த சிரிப்புக்குள்ளே ஒரு வாழ்க்கை அனுபவம் இருந்தது. தாத்தாவின் முதல் பாடம், பணம் ஒரு கருவி. தாத்தா சொன்னார், பணம் ஒரு கடவுள் இல்லடா, அது ஒரு கருவி. கருவி எதுக்கு? வாழ்க்கையை கட்ட. ஆனா பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பணத்தை சேமிக்கிறாங்க, வாழ்க்கையை மறந்துடுறாங்க. எக்ஸாம்பிள், ஒரு மனிதன் மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான், இருபத்தைந்தாயிரம் ரூபாய் சேமிக்கிறான், பூஜ்ஜியம் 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 ல வாழ்றான். அவன் வாழ்க்கை வாழ்றானா? இல்ல, அவன் பயந்துகிட்டு உயிரோட இருக்கிறான். தாத்தாவின் இரண்டாவது பாடம், சேமிப்பு இல்லாத வாழ்க்கை வீண் வாழ்க்கை. தாத்தா சொன்னார், சேமிக்காதேன்னா அர்த்தம் வீணாக்கு இல்லை. சேமிப்பு, முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட், வளர்ச்சி, குரோத் மூன்றுக்கும் வித்தியாசம் இருக்கு. எக்ஸாம்பிள், பத்தாயிரம் ரூபாய் சேமிச்சா அது அங்கேயே தூங்கும். பத்தாயிரம் ரூபாய் அறிவுல முதலீடு பண்ணினா புத்தகம், கற்றல், திறன், அது உன்னை வளர்க்கும். தாத்தாவின் மூன்றாவது பாடம், பணத்தை குவிக்காதே, அனுபவம் குவி. தாத்தா சொன்னார், நான் செத்தா என் பணம் என்னோட வராது, ஆனா என் அனுபவம் என் வாரிசுகளோட வாழும். பணம் என் அனுபவம், நினைவு, நினைவு வாழ்க்கை. எக்ஸாம்பிள், ஒரு மனிதன் எங்கும் போகல, யாரையும் சந்திக்கல, வாழ்க்கையை ரசிக்கல. ஆனா பேங்க் பேலன்ஸ் பெருசா இருக்கு. அவன் ஜெயிச்சானா? இல்ல. அவன் வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டான். இந்த தாத்தா சொன்ன பாடம் என் மனசை தொட்டுச்சு என்றால் நான் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறேன்னு காமெண்ட் பண்ணுங்க. தாத்தாவின் நான்காவது பாடம், பயம்தான் ஏழ்மை. தாத்தா சொன்னார், பணம் இல்லாதது ஏழ்மை இல்லை, பணம் போயிடுமோன்னு பயப்படுறதுதான் ஏழ்மை. பயம் இருந்தா வாய்ப்புகள் வராது, வளர்ச்சி வராது, சந்தோஷம் வராது. எக்ஸாம்பிள், இரண்டு பேர் ஒரே சம்பளம். ஒருத்தன் எப்போதும் பயம், நாளைக்கு என்ன ஆகுமோ? இன்னொருத்தன் நம்பிக்கை, நான் கற்றுக்குவேன், நான் சம்பாதிப்பேன். யார் ஜெயிப்பார்? நம்பிக்கை உள்ளவன். தாத்தாவின் ஐந்தாவது பாடம், பணம் உன்னை சேமிக்கக் கூடாது. தாத்தா சொன்னார், நீ பணத்தை சேமிக்கலாமானா பணம் உன்னை சேமிக்கக் கூடாது. பணத்துக்காக வாழ வாழ்க்கை சிறை, வாழ்க்கைக்காக பணத்தை பயன்படுத்துறது சுதந்திரம். தாத்தாவின் கடைசி வார்த்தை. ஒரு நாள் தாத்தா சொன்னார், நான் பணக்காரன் இல்லையானா நான் முழுசா வாழ்ந்தவன். அந்த ஒரு வரி என் வாழ்க்கையையே மாற்றிடுச்சு. கீ டேக்அவேஸ், முக்கிய குறிப்புகள். பணம் ஒரு கருவி. பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே, டூல், அதுவே இலக்கு, கோல் ஆகிவிடக்கூடாது. வாழ்க்கை இப்போதே, எதிர்காலத்திற்காக நிகழ்காலத்தை மொத்தமாக பலி கொடுக்காதீர்கள். பயனுள்ள செலவு, வீண் செலவு செய்யாதீர்கள், ஆனால் பயனுள்ள அனுபவங்களுக்காக செலவு செய்ய தயங்காதீர்கள். முதலீடு வர்சஸ் சேமிப்பு, பணத்தை முடக்காமல் உங்களை வளர்க்கும் விஷயங்களில் முதலீடு செய்யுங்கள். தாத்தா சொன்னது போல, பணம் என்பது ஓடிக்கொண்டிருக்கும் நதியைப் போல இருக்க வேண்டும். அது ஓடிக்கொண்டிருந்தால் தான் தூய்மையாக இருக்கும். தேங்கி நின்றால் குட்டையாகிவிடும். நீங்களும் பணத்தை சேமிப்பதோடு மட்டும் நிறுத்தாமல் வாழ்க்கையை சேமிக்கத் தொடங்குங்கள். இந்தக் கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நீங்களும் உங்கள் தாத்தா அல்லது பாட்டியிடம் கற்ற ஒரு சிறந்த பாடம் என்ன?
அதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நண்பர்களே, பணத்தை சேமிச்சுட்டே வாழ்க்கையை தவிர்க்காதீங்க. பணத்தை பயன்படுத்தி வாழ்க்கையை கட்டுங்க. சேமிங்க, முதலீடு பண்ணுங்க, கற்றுக்குங்க, அனுபவிங்க, வாழுங்க. End content. இந்த தாத்தாவின் வாழ்க்கை பாடம் உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் கூட கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Buddha Shastra. ஏனெனில் இங்கே பணம் பற்றி பேசுறோமானா வாழ்க்கையை கற்றுக் கொடுப்போம்.